ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த போராட்டங்கள் எல்லாமே முடிந்து விட்டது என் தங்கமே. மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன் கலக்கமாக இருக்கின்றாய்? நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நான் உன்னை கைவிட்டு விடவில்லையே. நீ என்னிடம் பேசும்போதெல்லாம் நான் மௌனமாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். கேட்டுவிட்டு உனக்கு பதில் ஏதும் தரவில்லையே என்றுதானே உன்னுடைய மன குழப்பம். அந்த குழப்பத்திற்கு பதில் தரதான் நான் வந்திருக்கிறேன். ஏன் பதறுகின்றாய்? பயப்படாதே. உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லையே. யார் சொன்னது உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று? இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும். கலங்காதே. நீ எல்லாவற்றையுமே உற்சாகமாக செய். என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு நிச்சயம் துணை இருக்கும். நீ எட்டி பிடிக்க முடியாத உயரத்தை கூட எந்த நம்பிக்கை ஒன்றே உனக்கு துணையாக இருந்து அதை உன் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். கலங்காதே. நான் என்றுமே உன் கூடவே இருப்பேன், துணை இருப்பேன் உன்னோடு. என் பிள்ளைகள் அனைத்தும் அறிந்தவர்கள். இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா? நான் உன்னை கரையேற்ற மாட்டேனா என்ன? நீ பேசும்போதெல்லாம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் உன்னை நான் எப்படி மேலே கொண்டு வர வேண்டும், அதற்கு நான் உன்னை எப்படி மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நீ பேச பேச எல்லாவற்றையுமே கேட்டுக்கொண்டிருந்தேன். உன்னுடைய கேள்விகளுக்கு எல்லாமே தினமும் ஒரு விடையாக நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அதை நீ ஏற்க மறுக்கின்றாய், அதை நீ கேட்கவும் மறுக்கின்றாய். இந்த முறை அப்படி செய்யாதே. உனக்கு தொடர்ந்து வரும் கஷ்டங்கள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதை நான் சுக்கு நூறாக உடைத்தெறிய உனக்கு சக்தி இல்லாமல் இல்லை. உனது பயத்தினாலும் பக்தியினாலும் மிகவுமே தயங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய திருநாமங்கள் உன் நாவில் இருக்கும்போது, என்னுடைய திருநாமங்களை தொடர்ந்து நீ படித்து வரும்போது உனக்குள் இருக்கும் பயம் அகன்று என்னுடைய அருளால் உனக்கு பயம் நீங்கி உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி அது நிச்சயம் வெற்றியில் முடியும்படி உன் கஷ்டங்களை நான் மாற்றி நிம்மதியை திளைக்கச் செய்கிறேன். உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் வந்து நான் இருப்பேன். ஏனென்றால் நீ என்னுடைய அன்பான குழந்தை அல்லவா? எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன் அல்லவா? நான் இருக்கும்போது, உன் அப்பா நான் இருக்கும்போது ஏன் பயம் உனக்கு? ஏன் கலக்கம்? ஏன் எப்போதுமே பதற்றமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய கலக்கத்தை விடு. முதலில் உன் பதற்றத்தை விடு. உன் குழப்பத்தை நான் நீக்கி காமிக்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும்.
உன் மனம் தளர்வடையக்கூடாது. எப்பொழுதும் உன்னை நீ உற்சாகமாக வைத்துக்கொள். நீ உற்சாகமாக இருந்தால்தான் நீ எட்டு பிடிக்கும் கனியை ஈஸியாக பிடிக்கலாம். உடனே எளிதாக உன் கையில் கிடைக்கும்படி நான் மாற்றித் தருகிறேன். நல்லது நடக்கும் இனி உன் வாழ்வில். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, யாருக்கு நன்மை அதிகமாக நடக்கப் போகின்றதோ அவர்களுக்கு மட்டுமே இது உன் கண்ணில் படும். அப்படிப்பட்டால் உனக்கான நன்மைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொள். நிச்சயம் அது நடக்கும். இது என் மீது சத்தியம். நீ வாழவே கூடாது என்றவர்களும், உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்களும், அவர்களுக்கு முன்னிலையில் நீ ராஜ வாழ்க்கை வாழப்போகின்றாய். தன்னுடைய கரம் கொண்டு என்னுடைய அருளால் உன்னை நான் நிரப்பப் போகின்றேன். உன் கண்ணீருக்கு நான் பதிலளிக்கப் போகின்றேன். எதற்கும் நீ பொறுமை காக்க வேண்டும். பொறுமையாக இருந்தால் உனக்காக உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் எழுதியவர் மிக சிறந்த எழுத்தாளராகிய நான் தான். அது உன்னுடைய அப்பாதான். என்னுடைய நாமத்தை சொல். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். ஒரு திருப்பம் ஏற்பட்டு உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். என்னை பார்க்க உன்னால் வர முடியவில்லை என்ற கவலை உன் மனதுக்குள்ளே இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். கவலையே வேண்டாம். என்னை கூப்பிடு, நானே வருகிறேன். உன்னை இருக்கும் இடம் தேடி நானே வருகிறேன். எங்கு இருந்தாலும் என்னை அழை, பயப்படாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேனே. எங்களுடைய வாழ்க்கை உங்கள் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம். நாங்கள் எப்போது உன்னை பார்க்க வருவது என்பது கூட உன்னுடைய முடிவாக இருக்கிறது என்று நீ என்னிடம் சொன்னாய் அல்லவா? அந்த முடிவுக்கு ஒரு தீர்வை தந்துவிட்டேன். நீ எப்போது என் பாதத்தில் உன்னுடைய பொறுப்புகள் முழுவதையுமே என்னிடம் சமர்ப்பித்தாயோ அப்பொழுதே நான் உனக்குள்ளே வந்துவிட்டேன். நீ என்னிடம் ஒரு ஆசை நிறைவேற வேண்டும் என்று கேட்டிருந்தாய். அப்பா, நான் எப்போதெல்லாம் உன்னை நினைக்கின்றேனோ அப்போதெல்லாம் உன்னை காணும் பாக்கியத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்ற பெரும் வேண்டுதலை நீ வைத்திருந்தாய். உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருந்தாய் அல்லவா? அந்த ஆசை நிறைவேறப் போகின்றது. நீ எந்த நொடி எங்கு இருந்து எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் நான் வருவேன். நீ என்னை காணலாம். நிச்சயம் என்னுடைய அனுமதி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் என்னுடைய ஆசையும் அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதே. எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வந்து உன்னை காப்பேன். என் பாதத்தில் உன்னை சமர்ப்பித்து விட்டாய் அல்லவா? கவலையே இனி இல்லை. பொறுமையாக இரு. நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது நிச்சயம் உனக்கு நடக்கும். உனக்கென்று எழுதப்பட்டது வேறு யாரு கைக்கும் செல்லாது. யார் கைக்கும் போகவும் நான் அனுமதிக்க மாட்டேன்.
உனக்கென்று அதில் நான் எழுதி வைத்து விட்டேன் உன்னுடைய பெயரை. நிச்சயம் அது உன்னிடத்தில் வந்து சேரும் காலத்தையும் நிச்சயம் நீ அறிவாய். வெகு சீக்கிரமாகவே அது உன் கையில் கிடைக்கும். கவலைப்படாமல் நிம்மதியாக ஒவ்வொரு நாளையும் நீ சந்தோஷமாகவே கொண்டாடு. அது வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன் கையில் வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை ராஜ வாழ்க்கை வாழ வைக்கவே நான் ஆசைப்படுகிறேன். நிம்மதியாகவே இருக்கப் போகிறாய் நீ. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் மிகவுமே ஆசைப்பட்டு விரும்பி கேட்ட ஒன்று சென்ற வருடம் இன்று வரை கிடைக்காமல் காலதாமதமாகிவிட்டதே என்று மிகவுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கத்திலேயே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் அது கிடைக்கும். அதற்கான காலங்கள், நேரங்கள், சூழ்நிலைகள், உனக்கான நல்ல காலம் என எல்லாமே கூடி வந்துவிட்டது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் நிச்சயம் அது உன் கிடைக்கும். உனக்கு உன் மனதில் ஒரு கேள்வியுடன் என்னை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய கேள்விக்கெல்லாம் விடை காணத்தான், விடை சொல்லத்தான் நான் வந்திருக்கின்றேன். நிச்சயம் நடக்கும். இந்த வருடம் முடிவதற்குள் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். அது சம்பந்தமான நல்ல செய்திகள் உன்னை வந்து நிச்சயம் சேரும். அது உனக்கு நடக்கும் என்பதற்கு நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன். யார் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல், நான் செய்து தருகிறேன். நீ ஜெயிக்கப் போகின்றாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எல்லாவற்றிலுமே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும். இந்த வருடம் முடிவதற்குள் நீ கேட்டது எல்லாமே நடக்கும். தொட்டது எல்லாமே துலங்கும். உன் இல்லத்தில் பணமானது நிரம்பி வழியும். அனைவருக்கும் எடுத்துக்காட்டாய் நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை. உன்னை நல்ல நிலைக்கு நிச்சயம் உயர்த்தி காமிப்பேன். உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் உனக்கு நிச்சயம் நன்மையே அளிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் லட்சங்கள் தேவை என்று உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ போய்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் உன் லட்சியம் லட்சத்திலேயே முடியும். கவலைப்படாதே. உன் இல்லத்தில் பண தேவைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். ஒரு விஷயத்தை நீ எந்த கண்ணோட்டத்தில் காண்கின்றாயோ மற்றவர்களும் அதே கண்ணோட்டத்தில்தான் காண்பார்கள் என்று கிடையாது. அவர்கள் உன் மீது பொறாமை எண்ணத்தில் இருக்கின்றார்கள். நீ வளர்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீ வளர்ந்து கொண்டே செல்வது அவர்கள் இறங்கிக் கொண்டே இருப்பது போல கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீ எது செய்தாலும் அவர்கள் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சிறு விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை உன்னையே அவர்கள் போட்டியாக பார்க்கின்றார்கள். நிச்சயம் அவர்களுடைய பார்வை உன் மீது படாத அளவுக்கு நான் பாதுகாப்பு வளையத்தை வைத்திருந்தாலும், அவர்களை பற்றி நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாலும், அவர்களுடைய எண்ணம் உன்னை ஏதோ ஒரு வகையில் அமுக்கி வைத்திருக்கின்றது.
அதனால்தான் சொல்கிறேன், தினமும் உன் வீட்டில் விளக்கேற்றி என்னுடைய நாமத்தை ஜபித்து என்னை நீ கூப்பிடு. உன் வீட்டில் எப்பொழுதுமே சாம்பிராணியின் வாசம் இருந்து கொண்டே இருக்கட்டும். அந்த எதிர்மறை பொறாமை எண்ணங்கள் எல்லாமே அழிந்துவிடும். உன் வாழ்க்கையில் நேர்மறை வந்து மகிழ்ச்சி பூத்து குலுங்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கேன். நீ கேட்கும் எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது. முழு மனசோட நீயும் சந்தோஷமா இதை கேளு. எல்லாமே நிறைவா கிடைக்கும். கேட்டு எல்லாத்தையுமே உனக்கு தேவையான எல்லாத்தையுமே என்னிட்ட இருந்து நீ பெற்றுக்கோ. புரியுதா? இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவைன்னு சொன்ன இல்லையா? அந்த மாற்றம் உன்னை நோக்கி வந்துட்டு. இனி உன் வாழ்க்கையில அச்சப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீ இப்போ ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்க. அந்த முடிவை மட்டுமே நீ நம்பு. மாற்றங்கள் தானா வரும். உன்னால வாழ்க்கையில நிச்சயம் உயர முடியும். ஆனா இந்த மாற்றம் உனக்கு ஒரு நல்ல முடிவை தந்து உன் வாழ்க்கையில மேலும் மேலும் உன்னை உயர்த்திக்கிட்டே போகும். உன்னுடைய அப்பாவோட வாக்கு நிச்சயம் பலிக்கும். கொஞ்சம் பொறு, உன்னுடைய வாழ்க்கை முன்பை விட இப்போ அதிகமா உயரப்போகுது. புதுப்பித்து உன் வாழ்க்கையை உன் கையில நான் தரேன். அது நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை தான் தெரியுமா? நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். இந்த மாற்றத்துல எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேணாம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழலாம். உன் மனசு பூரா சந்தோஷம் நிறைஞ்சு இருக்க போகுது தெரியுமா? வாழ்க்கையில சில விஷயங்கள் கை மீறி போயிட்டதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? கை மீறி போனதெல்லாம் உன்கிட்ட வரப்போகுது. உன்னால மீள முடியாத துயரத்துல கடன் பிரச்சனைலாம் தவிச்சுக்கிட்டு இருந்த இல்லையா? அது எல்லாமே மாறப்போகுது. உன்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா நீயே அச்சப்பட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? அது எல்லாமே மாறப்போகுது. உன் தலைவிதிய தலைகீழா மாற்றி உன் தலை நிமிர நான் செய்ய போறேன். உன் அப்பா நான் இருக்க. உன்னுடைய படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன். கவலைப்படாத. உன்னுடைய கர்மவினை கண்டு நீ பயப்படாத. உன்னோட வாழ்க்கையில அனைத்தையுமே சேர்த்து நீ வெற்றியும் பெறப்போகிற தெரியுமா? அது எதெல்லாம் எப்படி தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்க? எல்லாமே நீ என் மீது கொண்ட நம்பிக்கையால மட்டும்தான். என் மீதான நம்பிக்கை உனக்கு சிறிதளவும் குறையாம அப்படியே வச்சிருக்க இல்லையா? அதனால்தான் இந்த பரிசை நான் உனக்கு தரப்போறேன். உன் வாழ்க்கை சந்தோஷமா மாறப்போகுது. எதை பத்தியும் நினைக்காத. உன்னுடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாமே மாறப்போகுது. மிகவும் சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழ இப்போதே நீ தயார்படுத்திக்கோ. இன்று நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்யறேன். நீ என்னுடைய ஆலயத்து வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாமே செய்ய.
விரைவா நான் உன்னை அழைக்கிறேன். என்னுடைய ஆலயத்திற்கு நீ வா, நம்பிக்கையோடு வா. உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும், நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். நானே உனக்கு சத்தியம் செஞ்சு தந்துட்டேன் இல்லையா? பிறகு ஏன் பயப்படுற? சந்தோஷமா என் ஆலயத்துக்கு வா. அதற்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செய். உனக்கு வேண்டியது எதுன்னு என்னிட்ட கேட்டுட்டு போ. அதை அப்போதையே நான் தரேன். நீ என் ஆலயத்திலேருந்து வந்து திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல செய்தி நிச்சயம் கொடுப்பேன் நான். உனக்கு மனசு நிறைவாக இருக்கும். உன் வாழ்க்கையில் அனுபவிக்காத சந்தோஷத்தெல்லாம் நீ நிச்சயம் அனுபவிப்ப. என் நோக்கி வரத்து நீ தயாராக இரு. நல்லது நடந்து கொண்டே இருக்கும்படி நான் மாற்றி காமிக்கிறேன். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உனக்கு சேமிப்பு பல மடங்கு உயரப்போகிறது. உன்னுடைய முருகனின் தெய்வ வாக்கு இது. உன் சேமிப்பு உயரப்போகிறது என் தங்கமே. நீ நன்றி சொல்ல எனக்கு தயாராக இரு. ஏனென்றால் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது. கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இதை உன்னால் பார்க்க முடியும், கேட்கவும் முடியும். அப்படியென்றால் இதை கேட்கும் வாய்ப்பு உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? நீதான் மிக பெரிய பாக்கியம் செய்திருக்கிறாய். இன்று அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இனி தேர்வு செய்யப்பட்டு நீதான் அதிர்ஷ்டசாலியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றாய். இன்று இரவு 12 மணிக்குள் இது உன் கண்ணில் நிச்சயம் படும். பிறகு பெருமகிழ்ச்சி உனக்கு தேடி வரும். நீ எப்போது இதை பார்த்ததும் கேட்கின்றாயோ, தள்ளிவிட்டு செல்லாமல் என்னை அலட்சியம் செய்யாமல் போகின்றாயோ, அப்போதே உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். நீ கேட்டது போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அதிகமெல்லாம் வேண்டாம், எனக்காக தினமும் 2 நிமிடம் ஒதுக்கு. உன்னை பற்றி நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் நான் சொல்வதற்காக தினமும் உன்னை தேடி உன் இல்லம் தேடி வருகிறேன். நீயோ பார்த்தும் பார்க்காததும் போல சென்று கொண்டிருக்கிறாய். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக எதையும் கருதாதே. நான் உன்னுடைய அப்பா. நீ என்ன செய்தாலும் அதை பொறுத்து கொள்ளும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கடமையோடு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை தவறு செய்யும் பட்சத்தில் அதை கண்டிக்கும் உரிமையும் எனக்கு இருக்கின்றது. நீ உரிமையோடு என் மீது சண்டை போடுவதும் எனக்கு புரிகிறது. நான் எதுவும் தப்பாக நினைத்து கொள்ள மாட்டேன். உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் நிறையவே உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சருகல்களை எல்லாம் அப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். புத்துணர்ச்சியோடு இந்த நாளை நீ எழுந்து நடமாடத் தொடங்கு.
புதிதாக வீட்டுக்கு வரும்போது வெள்ளை அடித்து சுத்தமாக்கிய பிறகுதானே உள்ளே வந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். அப்படிதான் உனது பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கப் போகிறது. தீர்வு காண நான் சொல்வது போலவும் செயல்படுவது போலவும் உன்னை நீ மாற்றிக்கொள். உன்னை நான் சுத்தமாக்குகின்றேன். நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்கின்ற அழுக்குகளாலும் முற்றிலுமே மாசுபட்டு இருக்கின்றாய். உலக பந்தம் என்ற கட்டில் சிக்கிக்கொண்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று பேதலித்து வருகின்றாய். அவற்றை நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரிகிறது. சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே இருப்பேன். தந்தை பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாமல் இரு. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். உலகின் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல். கிட்டவோ எட்டவோ 7 கடல் தாண்டியோ நீ செல். எனது பக்தர்களின் மேல் உண்டான பிரேமை எல்லை அறியாது. ஆகவே கவலையின்றி எங்கும் செல். நீங்கள் செல்லும் இடத்திற்கு உங்களுக்கு முன்பாகவே சென்று நான் அங்கு இருப்பேன். உன் பாதையை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். சந்தோஷமாக செல், நல்லது நடக்கும். உனக்கென்று வருவாயை நான் ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வருவாயிலிருந்து ஒரு சிறு பகுதியை தினமும் எடுத்து வை. அது உன் வாழ்க்கையில் பல மடங்காக பெருகும். உனக்கு தேவையான வருமானத்தையும் உன் கைக்கு அதிகமாகவே தருகிறேன். உன் சேமிப்பு உயரும் நாள் வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகிறது. இந்த தெய்வ வாக்கு, இந்த முருகனின் தெய்வ வாக்கு உனக்கு பலிக்கப் போகிறது என் தங்கமே. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, என்னை மறந்தாலும் உன் வேண்டுதலை நான் மறக்கவில்லை. சரியான காலத்தில் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. நீ எனக்கு வைத்த வேண்டுதல் பல இருக்கின்றது. அதில் முதல் வேண்டுதல் இப்போது பலிக்கப் போகிறது. அவசரப்பட்டு நீ தொலைத்து விடாதே, பிறகு நீதான் வருத்தமடைவாய். அவசரப்பட்டு இதை கேட்காமல் போனால் உனக்குத்தான் நஷ்டம். நாம் பிறரை எந்த அளவுக்கு மதிக்கின்றோமோ அதே அளவு நமக்கு உரிய மரியாதை பிறரிடம் இருந்து தானாகவே கிடைக்கின்றது. நல்லவர்கள் தம்மை உலகிற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கின்றார்கள். ஒரு சிலர் இந்த உலகத்தை மாற்ற நினைத்து தன்னுடைய மன நிம்மதியை இழக்கின்றார்கள். உபயோகமற்ற எண்ணங்களை அகற்றி நாம் நினைப்பது நடக்கும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதில் நிரப்பினால் நமக்கு நிச்சயம் மகிழ்ச்சி கிடைக்கும். நினைப்பதை என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள், என்னிடம் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள். மகிழ்ச்சி தானாகவே உருவாகும். முதலில் நல்ல மனிதராக வாழ பழகு. ஊக்கத்துடன் உழைத்துக்கொள். பொன், பொருள், புகழ், செல்வம் எல்லாம் உங்களை தேடி தானாக வந்து சேரும்.
இறைவனானவன் யாரையும் வீணாக படைக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் வைத்து படைத்திருக்கின்றார். உணர்ந்தவர் வாழ்வில் பிரகாசமாக இருக்கிறார். உணராதவரோ வாழ்க்கையை வீணடித்து விடுகின்றனர். நீங்கள் வெற்றியாளராக விரும்பினால் யாரும் உங்களை நம்பாத தருணத்தில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். வாழ்க்கை முழுவதும் நிம்மதியை தேடி அலைவதிலேயே நிம்மதியை இழக்கின்றான் மனிதன். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உடல் நோய் வந்தால் மருந்தால் குணப்படுத்தி விடலாம். மனநோய் வர அனுமதிக்கவே கூடாது. அது மிகவுமே கொடூரமானது. கவலை, துன்பம், வெறுப்பால் மனம் வாடா வழிவிட்டால் வாழ்க்கையே வீணாகிவிடும். சோகங்களுக்கு, சோக சூழல்களுக்கு தரப்படும் பெரும் மகிழ்ச்சியும் முக்கியத்துவமும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவது இல்லை. இரண்டுமே நிலை இல்லாதது என்பதை மட்டும் நினைவில் நிறுத்திக்கொள். தேவைக்காக பொய்யாக பழகும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். மெய்யான உண்மையான மனிதர்களும் இதற்காகத்தான் இருக்க செய்கிறார்கள். நாம் தான் அவர்களை அறிந்து கொண்டு விலக்கி வைக்க வேண்டும். சில துன்பங்களை வெளியே சொல்லாதே. ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள். ஆனால் அவர்கள் நினைவு படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அமைதி பொறுமையுடன் எல்லாவற்றையுமே கடக்க வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு விலகாத வரை நீ அவர்களை விட்டு விலகிவிடு. அதுதான் உனக்கும் நல்லது, உன்னுடைய வேண்டுதலுக்கும் நல்லது, உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது. நீ எனக்கு வைத்த ஒருபோதும் யாரிடமும் உன்னை பற்றி நீ விளக்கம் கேட்காதே. ஏனென்றால் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் கிடையாது. அன்பு மகனே, நீ என்று என்னை தேடி என் அருகில் வந்தாயோ அன்றே நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய். உன்னுடைய பல வேண்டுதல்களில் ஒரு வேண்டுதலை இன்னும் சற்று நாட்களில் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அந்த முதல் வேண்டுதல் பலிக்கப் போகின்றது. நிச்சயம் நடக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. நஷ்டம் ஏற்படாத வண்ணம் நான் அதை பார்த்து சரி செய்து உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன்.